மானக்கேடான காரியங்களை தூண்டி இறைவனின் சாபத்திற்கு கோபத்திற்கு ஆளாகி நிரந்தர நரக நெருப்பிலே தள்ளுவதற்கு அவன் விரும்புகிறான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஷைத்தான் மனிதர்களின் வழிபாட்டு பாதைகளை பிரித்து விட்டான். மனிதனின் வழிபாட்டு பாதைகளை பிரித்தான். நாட்டுக்கு ஏற்ப, மொழிக்கு ஏற்ப, அவர்களின் உருவங்களுக்கு ஏற்ப அவன் அவர்களுடைய உள்ளத்திலே சிந்தனைகளை, வீணான கற்பனைகளை தூண்டி அதற்கு ஏற்ப மனிதன் இறைவனை கற்பனை செய்து தன்னுடைய உருவத்தை போன்று இறைவனுக்கு உருவத்தை அமைத்தான். புரிகிறதா? கொஞ்சம் கவனித்து கேளுங்கள். இன்னொரு விஷயத்தையும் இங்கே சகோதரர் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசினார்கள். எந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஜீசஸ் என்று இன்று கிறிஸ்தவர்களால் அழைக்கப்படுகின்ற நம்முடைய நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அல்லாஹுவை வணங்குங்கள், ஏக இறைவனை வணங்குங்கள், அவனுக்கு இணை கற்பிக்காதீர்கள் என்று சொன்னார்களே, இன்று அவர்களையே சிலை வைத்து வணங்குகிற ஒரு கூட்டமாக அவர்கள் மாறியிருக்கிறார்கள். அவர்களிலே இன்னொரு கூட்டம் அவர்களுடைய பரிசுத்தமான தாயை சிலை வைத்து வணங்குகிறார்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். எந்த இறை தூதர் இறைவனை வணங்குங்கள், அவனிடத்திலே கேளுங்கள், வழிபாடுகளை அவனுக்கு பரிசுத்தமாக்குங்கள் என்று சொல்ல வந்தார்களோ, கடைசியில் அவர்களுக்கே உருவம் கொடுக்கப்பட்டு அவர்களையே வணங்குகிற கூட்டமாக மாறிவிட்டார்கள். நான் இங்கே இன்னொன்றையும் சொல்லிச் செல்கிறேன் சகோதரர்களை. சில நேரங்களிலே, சில காலங்களிலே சிலர் சொன்னார்கள், ஆனால் உண்மையில் அவர்கள் சொன்னதனுடைய கருத்துகள் வேறு. பொதுவாக இன்றைய சமூகத்தின் நிலையை பார்த்து, இந்த சிலைகளை வணங்காதீர்கள், கடவுளை கற்பிப்பவன் முட்டாள், கடவுளை வணங்காதீர்கள் என்றெல்லாம் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். இதற்கெல்லாம் இவையெல்லாம் சுய மரியாதைக்கு இலக்கானது, சுய மரியாதைக்கு இலக்கானது. சிலைகளுக்கு வணக்கம் செய்வது, சிலைகளுக்கு மாலை போடுவது, சிலைகளுக்கு முன்னால் நிற்பது, இவையெல்லாம் மனிதனின் சுய மரியாதைக்கு இழுக்கானது, இலக்கானது, கேவலமானது என்று சொன்னார்கள். ஆனால் இன்று அவர்களையே சிலையாக்கி, சொன்னவரையே சிலையாக்கி, அவரையே மாலை போட்டு அவரையே கண்ணியப்படுத்துகிற அளவுக்கு இன்றைய சமூகம் மாறி இருக்கு. இப்படித்தான் ஒவ்வொரு காலத்திலும் சமூகம் யாரை மதித்து விடுவார்களோ அந்த மதிப்பின் அளவுகோல் உண்மையான இறை வழிபாட்டிலிருந்து அவர்களுக்கு இல்லை என்றால் உடனே அவர்களை கடவுளாக்கி விடுவார்கள். உடனே அவர்களை கடவுளாக்கி, இறைவனாக்கி, தெய்வமாக்கி விடுவார்கள். இந்த சிந்தனையைத்தான் ஷைத்தான் தூண்டுகிறான் சகோதரர்களே. இதை குர்ஆனை படிக்கும் போதுதான், தூதருடைய அந்த வழிமுறையை படிக்கும் போதுதான் இதை புரிந்து கொள்ள முடியும். தெளிவான சிந்தனையோடு அணுகும் போதுதான் இதை நாம் உணர முடியும். என்ன ஆனது?
உலக மக்கள் ஏக இறைவன் படைப்பாளனை மறந்தார்கள், அவனை புறக்கணித்தார்கள். அவன் தூதர்களை அனுப்பினான் ஒன்றன் பின் ஒன்றாக. இறுதியாக முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். மீண்டும் மனித குலத்தை அழைத்தார்கள். எதன் பக்கம் அழைத்தார்கள்? உலகத்திலே பல துறவிகள் வரலாம், பல ஞானிகள் வரலாம். இந்தியாவில் கூட ஒரு பெரிய ஞானி வந்தாராம். இன்று கடைசியில் அவரையே கடவுளாக்கி அவரின் பெயராலேயே ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி அவரை வணங்குகிற ஒரு கூட்டம். தமிழ்நாட்டில் கூட சில ஞானிகள் தோன்றினார்களாம். அவர்களும் பல போதனைகளை சொன்னார்களாம். ஆனால் இன்று அவர்களையே கடவுளாக்கி, அவர்களை தெய்வங்களாக்கி, அவர்களுக்கு சிலைகளை கொடுத்து அவர்களை வணங்குகிறார்கள். குறிப்பிட்டு பெயர்களை சொல்லவில்லை. யாரெல்லாம் இந்த பண்பிலே இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இது பொருந்தும். அவர்கள் இங்கே இருந்தால் என்ன, எங்கே இருந்தால் என்ன. கண்ணியத்திற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹுவின் தூதர் தன்னை வணங்குங்கள் என்று சொன்னார்களா? எனக்கு வழிபாடுக்கு செய்யுங்கள் என்று சொன்னார்களா? எனக்கு நேர்ச்சி செய்யுங்கள் என்று சொன்னார்களா? என்னை நம்புங்கள் என்று சொன்னார்களா? இன்று உலகத்திலே உண்மையான ஒரே ஒரு மார்க்கம் இருக்கிறது என்று சொன்னால் இறைவனுடைய இறை மார்க்கம், அவனால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இன்னத்தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நெறி, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம், அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட சமயம், அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட போதனை, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட வாழ்க்கை கொள்கை அல் இஸ்லாம். இஸ்லாம் ஒன்றுதான். இது ஒன்றுதான், இஸ்லாம் ஒன்றுதான். அந்த இஸ்லாமை மக்களுக்கு சொன்னார்கள், மக்களே படைத்தவனை வணங்குங்கள், இந்த படைப்புகள் உங்களது தேவைகளை நிறைவேற்றாது. அரபு உலகத்திலே அவர்கள் அனுப்பப்பட்ட போது, இன்று இந்தியாவிலே எத்தனையோ கோடி சிலைகள் என்று சொல்கிறார்கள். அரபு உலகத்திலே குறைந்தபட்சம் 360 சிலைகளை வைத்திருந்தார்கள். எத்தனை சிலைகளை வைத்திருந்தார்கள்? 360 சிலைகளை வைத்திருந்தார்கள் அந்த அரபு மக்கள். இப்ராஹிம் நபியுடைய வாரிசாகிய அந்த மக்கள் பாதை மாறிவிட்டார்கள். பாதையை ஞாபகத்துக்கு வச்சுங்க, பின்னாடி முடிக்கும் போது அங்கதான் நம்ம வரணும், சரியா? அதனால இங்க நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே பாதையை மாறிடாதீங்க. இடையில இடையில இப்படி அப்படி போகும் பொழுது அந்த பாதையை விட்டுறாதீங்க. எந்த பாதையை? அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தௌஹீதுடைய பாதையை அப்படியே புடிச்சுக்கணும் கடைசி வரைக்கும். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்ட போது அந்த அரபு குலத்தின் நிலைமை என்ன தெரியுமா? இரண்டாம் கலீஃபா உமர் சொல்கிறார்கள், பாருங்கள், நாங்கள் பயணத்திலே செல்லுவோம், நாங்கள் எங்கே செல்வோம்? பயணம் செல்வோம். வியாபாரத்திற்காக, ஆடு மாடு மேய்ப்பதற்காக, ஒட்டகம் மேய்ப்பதற்காக செல்லுவோம். செல்லும் போது எங்களுடைய சிலை ஏதாவது தவறி காணாமல் போய்விட்டால் இப்ப வழிபாடு செய்யணுமே, ஏதோ ஒரு வழிபாடு செய்யணுமே, என்ன செய்வது? அந்த பாலை மணலை அப்படியே குமித்து ஆட்டுப்பாலை அதன் மீது கறந்து பால் ஊத்திட்டா புனிதமாயிடுது அபிஷேகம்னு சொல்றாங்களா இல்லையா? அந்த நம்பிக்கை அங்கேயும் இருந்துச்சு. ஏண்டா இந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையும் ஒரே பிறப்பிடத்திலிருந்து வருகிறது. எங்க இருந்து? அந்த மேப்புடியான்ட்டு இருந்து வருது. எங்க இருந்து வருது? அந்த ரெண்டாம் நம்பர் இருக்கானே, அந்த ரெண்டாம் நம்பர்ட்ட இருந்து வருது. அதனால அந்த நம்பிக்கைகள் இடங்கள் மாறுபட்டாலும் மொழிகள் மாறுபட்டாலும் அப்படியே இருக்கும். அந்த மணல் முகட்டின் மீது ஆட்டுப்பாலை கறந்து கடைசியில் அந்த மணல் முகட்டை கும்பிட்டு அதை சுத்தி வருவோம் என்று சொன்னார். அழைத்தார்கள் அவர்களை. அழைத்ததை உடனே ஏற்றுக்கொண்டார்களா? அழைப்பை உடனே ஏற்றுக்கொண்டார்களா? அடுத்த பிரச்சனையை கிளப்பினார்கள். என்னப்பா முகம்மது, இது ஒரு பெரிய சித்தாந்தமா இருக்குது. அஜஅலல் ஆலிஹத இலாஹன் வாஹிதா இன்ன ஹாதா லஷைஉன் உஜாப். இத்தனை கடவுள்கள் இருந்தும் எங்களுடைய காரியங்களை நிறைவேற்ற முடியாமல் இருக்கும் போது, எத்தனை அங்க 360, இங்க எத்தனையோ லட்சங்கள், இவையெல்லாம் இருந்தும் எங்கள் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் இருக்கும்போது, அதனால தான் ஒரு நாளைக்கு இங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அங்க சரி வரலன்னு சொன்ன உடனே ஒருத்தர் சொல்லுவார், அங்க போங்க, அங்க வந்து ரொம்ப பேர் போறாங்க, அங்க நல்லா பலிக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொன்னோன்னே இதை அப்படியே விட்டு அங்க ஓடிடுவார். அங்க போய் சுத்தி வருவார், சுத்தி வருவார், சுத்தி வருவார், சுத்தி வருவார். கையில இருக்க காசை கொடுப்பார், என்னென்னமோ செஞ்சு பார்ப்பாரு, அதை உண்டியல்ல போடுவார், இதை உண்டியல்ல போடுவார். கடைசியில் அங்க ஒருத்தர் சொல்வாரு, நான் இப்படித்தான் இங்க வந்தேன், இப்பதான் ஒருத்தர் சொன்னாரு அங்க போங்க, அங்க போனா உடனே பலிக்கும் அப்படின்னு சொன்னாரு. உடனே அங்க ஓடிடுவான். செய்கிறார்களா இல்லையா? சொன்னார்கள், அஜஅலல் ஆலிஹத்த இலாஹம் வாஹிதா, இத்தனை கடவுள்கள் இருந்து எங்களது தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் இருக்க எல்லாத்தையும் விட்டுட்டு ஒண்ணு பின்னாடி வந்துருங்கன்னு சொல்றியப்பா, இது எப்படிப்பா சாத்தியமாக முடியுமா? அஜஅலல் ஆலிஹத்த இலாஹம் வாஹிதா இன்ன ஹாதா லஷைஉன் உஜாப், ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறதே. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போதுதான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் அன்பு சமூக மக்களே, நான் அழைக்கிற கடவுள் இறைவன் நீங்கள் நம்புகிற மாதிரியான இந்த பலவீனமான கடவுள்களைப் போல தெய்வங்களைப் போல அல்ல. அவன் யார் தெரியுமா? இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் அன் யகூல லஹு குன் ஃபயகூன். அவன் நாடிவிட்டால் ஆகு என்று சொல்லுவான், ஆகிவிடும்.
ஃபசுப்ஹானல்லதி பியதிஹி மலகூத்து குல்லி ஷைஇன் வ இலைஹி துர்ஜஊன். பிரபஞ்சத்தின் ஆட்சி அதிகாரம் எவன் கையில் இருக்கிறதோ அந்த இறைவனை நோக்கி நான் உங்களை அழைக்கிறேன். எவன் கொடுத்தால் தடுக்க முடியாது, தடுத்தால் கொடுக்க முடியாது. எவன் உங்களை படைத்தான், உங்களது உயிரை எடுக்கிறான் என்று நம்புகிறீர்களோ, எவனை கஷ்ட நேரத்தில் அழைக்கிறீர்களோ, திக்கற்ற நிலையிலே அழைக்கிறீர்களோ, திசை தடுமாறி திசை தெரியாமல் நீங்கள் திகைத்து நிற்கிற நேரத்திலே எல்லோரும் கைவிட்டு விட்ட போது என்னை கைவிடாத ஒருவன் இருக்கிறான் என்று எவனை நம்புகிறீர்களோ அந்த இறைவனின் பக்கம் அழைக்கிறேன். என் சமூகமே, அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள். யா அய்யுஹன்னாசு உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل لكم من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. என்ன சொன்னார்கள்? என் சமூகமே, நான் உங்களை அழைக்கிற அந்த கடவுள் யார் தெரியுமா? உஅ்புது ரப்பக்கும். நான் என்னை வணங்க சொல்லவில்லை, ஒரு உருவத்தை வணங்க சொல்லவில்லை, ஒரு சூனியக்காரனை வணங்க சொல்லவில்லை, ஒரு துறவியை வணங்க சொல்லவில்லை. நான் யாரை வணங்க சொல்கிறேன் தெரியுமா? உங்கள் இறைவனை வணங்குங்கள். யாரை உங்களது மனம் கடவுள் இறைவன் என்று நம்பிக்கை கொள்ளுகிறதோ, உண்மையான பரிசுத்தமானவன் என்று ஏற்றுக்கொள்ளுகிறதோ அவனை வணங்குங்கள். எத்தனையோ பேருங்க சில மனிதர்களை எல்லாம் கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சில மனிதர்களை எல்லாம் கடவுள் என்று சொல்லி காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டிருந்தார்கள். அவங்க எல்லாம் காணா போயிட்டாங்க. யாரை கடவுள் என்று சொல்லி எங்களை ரட்சிப்பார், எங்களை குணப்படுத்துவார், எங்களது துன்பத்தை போக்குவார், எங்களுக்கு உதவுவார் என்று நம்பினார்களோ அவர்களே துன்பத்துல சிக்கி செத்து போயிட்டாங்க. சில பேர் துன்பத்துல சிக்கி உள்ளார போயிட்டாங்க. அது எந்த உள்ளாரன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர்களே பிறருடைய உதவிக்கு தேவை உள்ளவர்களாக என்னை யாராவது வெளியெடுக்க மாட்டீங்களா, எனக்கு யாராவது காப்பாற்ற மாட்டீங்களா என்று கையேந்தக்கூடிய நிலையில் வந்து விடுகிறார்கள். இதைத்தான் சொன்னார்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்களே, நான் அப்படி உங்களுக்கு சொல்லவில்லை, உங்கள் இறைவனை வணங்குங்கள் என்று சொல்கிறேன். யா அய்யுஹன்னாசு உஅ்புது ரப்பக்கும். யாரவன்? உடனே உங்களுக்கு கற்பனை வந்து விட வேண்டாம். அப்ப நான் இறைவன் இவரை எடுத்துப்பேன், நான் இவர் இறைவன் இவரை எடுத்துப்பேன், சைனாக்கார ஒருத்தரை, ஜப்பான்கார ஒருத்தரை, அமெரிக்கர் ஒருத்தரை, ஐரோப்பியர் ஒருத்தரை, அரபு நாட்டுக்காரங்க ஒருத்தங்க, இப்படி ஆளுக்காளு கடவுளை கூறு போட்டுக் கொள்ளாதீர்கள்.
கடவுளை வணங்குங்கள் என்று சொன்னால் உடனே நான் இப்படித்தான் கடவுளை கற்பனை பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஆள் அதிகாரம் எடுத்துக்கொள்ள முடியுமா? முடியுமா? அதையும் சொல்லுகிறார்கள், உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும். கடவுள் யார்? எவன் கடவுளாக முடியும்? உங்களை படைத்தவன் தான் கடவுளாக முடியும். படைக்கப்பட்ட பொருள், படைக்கப்பட்ட மனிதன், படைக்கப்பட்ட எதுவும் கடவுளாக முடியாது. ஏங்க சாப்பிடுறோமா இல்லையாங்க? அப்ப என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் அதுக்கு? சாப்பாடு இல்லைன்னா உயிர் வாழ முடியாதுன்னு அர்த்தம். சாப்பிட்டா அடுத்து அந்த சாப்பாடு வெளியே வர வேணாம், அசுத்தமாக வரலைன்னா என்ன பிரச்சனை? சாப்பிடலைனாலும் பிரச்சனை, சாப்பிட்டதுக்கு பிறகு அது அசுத்தம், கழிவுகள் வெளியே வரலைனாலும் பிரச்சனை. இப்படிப்பட்ட ஒரு பலவீனமான மனிதன் உலக மக்களை ரட்சிக்கும், உலக படைப்புகளை ரட்சிக்கும் இறைவனாக ஆக முடியுமா? சரிங்க, கொஞ்ச நேரத்துக்கு இப்படி வாங்க. நீங்கெல்லாம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒண்ணா வச்சுக்கிட்டீங்க. அந்த ஊர் அதை வைத்துக் கொண்டாரு, இந்த ஊருக்காரங்க இதை வச்சுக்கிட்டாங்க, அந்த மாநிலத்துக்காரங்க அதை வச்சுக்கிட்டாங்க, அந்த மாநிலத்துக்காரங்க அதை வச்சுக்கிட்டாங்க. நான் உங்களிடத்திலே கேட்கிறேன், ஆகாயத்திலே பறக்கிறது அத்தனை கோடி பறவைகள், அந்த பறவைகள் யாரை வணங்குகின்றன? யாரிடத்திலே ரட்சிப்பை கேட்கின்றன? யாரிடத்திலே உணவை கேட்கின்றன? யார் அவற்றை படைத்தவன், அவற்றை ரட்சிப்பவன், அவர்கள் அவற்றுக்கு உணவளிப்பவன், அவற்றுக்கு நீர் புகட்டுபவன்? கடலிலே கோடான கோடி மீனினங்கள் வாழ்கின்றனவே, அந்த மீனினங்களுக்கு இறைவன் யார்? அந்த மீனினங்களை படைத்தவன் யார்? அவற்றுக்கு உணவளிப்பவன் யார்? ஏன் இந்த பூமியை நோண்டி பாருங்கள், எத்தனை புழு பூச்சிகள் வாழுகின்றன. மலைகளை குடைந்து பாருங்கள், எத்தனை புழு பூச்சிகள் வாழுகின்றன. அவற்றையெல்லாம் படைத்தவன் யார்? அவற்றுக்கெல்லாம் உணவளிப்பவன் யார்? சூரியனை படைத்தவன் யார்? அது எங்கிருந்து வந்தது? தானாக வர முடியுமா? இந்த லைட்டு தானா எரியுதுங்க அப்படின்னு சொன்னா அஜர்த்துக்கு ஏதோ ஆகி போச்சு, முதல்ல ஆளை கீழே இறக்குங்கன்றீங்க. என்ன சொல்லுவீங்க? இந்த லைட்டு தானா எரிஞ்சுங்க, அப்படித்தாங்க அது இருக்குதுங்க, அப்ப இருந்தே இருக்குதுங்க, எப்ப இருந்து அப்ப இருந்தே இருக்குதுங்க, எரிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க. எப்படியா எரியும், எங்க இருந்தியா எரியும், அது அப்படித்தாங்க எரியும் அப்படின்னு யாராவது அஜர்த்து சொன்னாருன்னா அஜர்த்து முதல்ல கீழே இறங்க, ஏதோ ஆகி போச்சுன்றீங்க. சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்துக்கெல்லாம் ஒரே விளக்காக சூரியனை, ஆஹா பாருங்கள், சுடர்விடும் பிரகாசமாக சிராஜம் வஹாஜா, அப்படிப்பட்ட அந்த சூரியனை படைத்தானே அவன் யார்? இதைத்தான் சொல்லுகிறார்கள், உங்களை படைத்தவனை வணங்குங்கள்.